அம்மா,
என்னம்மா?
வாழைப்பழம் இங்க யார் போட்டது?
ஏம்மா
யாரு?
வலிக்கிட்டு விழுந்துட்டியா நீ?
ஆமா.
ஓத்தாடி, புள்ள வாழைப்பழம் தோல்ல வலிக்கிட்டு விழுந்துருச்சே, எப்படிம்மா?
ஏய், உனக்கே தெரியாதா?
யாரு?
நீ தானே வாழைப்பழத்தை சாப்பிட்டு கீழே போட்ட.
காட்டு பண்ணி.
ஏய், அது காட்டு பன்னி இல்லடா, அது காட்டு மல்லிடா.
காட்டு பண்ணி.
ஏய், அது காட்டு பன்னி கிடையாதுடா, காட்டு மல்லிடா.
தேங்காய்.
ஆ?
தேங்காய்.
தேங்காயா?
ஜஸ்மிகா, நான்
அக்கா, தேங்காய் பழமா?
தேங்காய் பழம்.
ஜஸ்மிகா உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்க.
தேங்காய் பழம் ரொம்ப பிடிக்கும்.
தேங்காய் பழம் ரொம்ப பிடிக்குமா உனக்கு? தேங்காய் பழத்தை எங்க இருந்து எடுத்து சாப்பிடுவ?
புளிப்பா? இது புளிப்பாமா?
இது புளிப்பு தான்.
புளிப்பா?
இது என்னது?
புளிப்பு.
இது என்னது?
யா, தேங்காய் பழம்.
தேங்காய் பழம் உனக்கு பிடிக்குமா? பழத்தை எங்க இருந்து எடுத்து சாப்பிடுவ?
இங்கிட்டு.
தேங்காய் பழத்தை எங்க இருந்துமா எடுத்து சாப்பிடுவ?
பிச்சிலேருந்து வச்சுட்டா பைவன். பிச்சிலேருந்து.
தேங்காய் பழம் பிடிக்குமா உனக்கு?
ஆமா.
நல்லா சாப்பிடுவியா?
அம்மா, என்னம்மா? என்ன உயிருக்கு பாப்பா.
எப்படி பாப்பா முறைச்சு போனோமோ? எங்க நீ பாரு, நீ பாரு,
ஆமா.
அவன் எப்படி முறைச்சு பாப்பான்னு காட்டு.
ம்.
எப்படி பாப்பா?
ம்.
ஓ டீச்சர் எப்படி பாப்பானா?
ம்.
அப்புறம் என்னம்மா செய்வான்?
ஆ?
அப்புறம் என்ன பண்ணுமா? சேடன் உனக்கு பிடிக்குமா?
வைக்க.
சேடன் உன் தம்பியா?
ஆ, நான் பார்க்க ஈத்தத்தை போயிட்டா.
உன் பேக் எடுத்துட்டு போயிட்டானா? உன் பேக் எடுத்துட்டு போயிட்டானா?
ஆமா மாமா.
பிச்சியா?
ஆளி பாப்பேன்.
லாலிபப்பா. என்னதுமா?
ஆளி பாப்பேன்.
லாலிபப் சாப்பிட்றீங்களா?
ம்.
லாலிபப் தம்பிக்கு கொடுத்து விடுவோமா? சேடனுக்கு?
ம். ம்.
சேடனை பார்க்க போமா?
நான் ஆளி பாப்பா சாப்பிட்டு கொடுத்துட்டேன்.
சரிம்மா.
தச்சு மேல போயணும்.
எதம்மா?
அப்பா,
இங்கே பல பல
எதை?
அப்பா,
தச்சு மேல போயணும்.
வாழைப்பழத்தோட டஸ்ட்பின்ல போடணுமா?
நான் வந்து கீழே விழுந்துட்டேன்.
இல்லைன்னா வலிக்கிட்டு கீழே விழுந்துருவோமா?
ம்.
சரிம்மா. நல்ல பிள்ளைடா, குட் கேர்ள்ரா.
பல பழம் இங்கே கீழே போயா இங்க. Okay friends.
இருக்க?
ஆமா.
அப்ப எங்க போடணும்?
டச்சும் இல்லை.
டஸ்ட்பின்ல தான் போடணுமா? நீ எடுத்துக்கொண்டே போட்டுருவியா?
ம்.
சரி சரி. ம், சரி.
ஆளி பாப்பேன்.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அதுக்கு ஒரு குருவி இருக்கும். அதுக்கு மூணு கண்ணு இருக்கும். உடைச்சா உள்ள இருந்து தண்ணி வரும்.
அப்பா அப்பா எட்டு வைப்போ.
உள்ளக்க வெள்ளை கலர்ல இருக்கும். அது என்னன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஏதும்மா எப்படிம்மா?
உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த பைவ.
எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.